ஸோ இன்னைக்கு மாடு வரத்தும் சரி, விலையும் சரி, எந்த அளவுக்கு இருந்துச்சுங்க?
பரவாயில்லைங்கண்ணா, இன்னைக்கு மாடு ஓரளவுக்கு வந்திருந்தது. இன்னைக்கு எல்லாம் பட்ஜெட் வைஸில் தானே மாடு எடுத்திருக்கோம்.
கொண்டு வந்துடும். ஆ
இன்னைக்கெல்லாம் ரேட்டு ரீசனபிளாக பண்ணி பொறுமையாக தான் இன்னைக்கு மாடு செலெக்ஷன் பண்ணி தான் மாடு எடுத்திருக்கோம். 4 மாடு எடுத்து கொடுத்துருக்கேன்னா 4மே கண்ணு மாடு தான் கேட்டு வந்தாங்க. 2 தலைச்சன்னு, 2 ரெண்டா நீத்துங்க.
ஆ ஒரே மாதிரி இருக்கு, ஈவனாக இருக்கு.
ஆமாங்க. பணத்தை எப்படி வேணாலும் அமைச்சிடலாம்.
ஆ
இந்த மாதிரி செலெக்ஷன் அமைக்கிறது கொஞ்சம் ரேர் தாங்க.
நம்ம கிட்ட ஆல்ரெடி 15 மாடு இருக்குங்கண்ணா. இப்போ இது போச்சுன்னா 17ங்கண்ணா.
ஓகே.
நம்மளுக்கு வந்து இன்னும் ஒரு பெரிய ஃபார்ம் ஆக்கிறதா பிளான். ஸோ எப்படி இருந்தாலும் குறைஞ்சது இன்னும் வந்துக்கிட்டே இருப்பாங்கண்ணா.
உங்கள் வீடியோவை பார்த்து பார்த்து தான் இன்னைக்கு இந்த இடத்துல வந்து நிற்கிறேன். அண்ணன்ட்ட ஒரு பட்ஜெட் சொன்னேன், பட்ஜெட்டுக்கு எடுத்து கொடுத்துருக்காப்ல.
ஆ
சந்தை அளவுக்கு பால் இருக்குன்னு ஒரு 100% ஒரு நம்பிக்கை இருக்குது.
நல்லா பெஸ்ட்டாக இருக்குமான்னு கேட்டேன். நல்ல குவாலிட்டிங்கன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போங்க, போய் பார்த்துட்டு நெக்ஸ்ட் டைம் வரும்போது வாங்க அப்படின்னு சொன்னார்.
மறுபடியும் வருவீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாண்ணே, வந்துடுவோண்ணே.
ஏன்னா அந்த அளவுக்கான மாடோட செலெக்ஷன் இருக்கு.
அண்ணன் செலக்ட் பண்ணால் எப்படி குறை என்ன சொல்ல முடியும்?
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
ஸோ சிந்தாமணி சந்தை நேரமாக வந்துட்டோம்.
ஆமாங்க ஆமாங்க,
ஸோ நேரமாக மாடு வாங்கிட்டோம். ஸோ கஸ்டமர் ஒத்துழைச்சாங்க இன்னைக்கு.
கண்டிப்பாக.
ஸோ எப்படி போச்சுண்ணா உங்களுக்கு?
பரவாயில்லைங்கண்ணா, பரவாயில்ல.
பரவாயில்ல. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா போன வாரத்தை விட இன்னைக்கு கூட மாடு எடுத்திருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ இது எந்தெந்த ஊர்லேருந்து வந்தாங்கண்ணா?
அண்ணா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி, கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல், ஒரு 4-5 ஊர்லேருந்து வந்திருந்தாங்கண்ணா.
ஆ ஆ ஆ சரி, ஓகே.
ம்.
கஸ்டமருடைய ஒத்துழைப்பு எந்த அளவுக்கு இருந்துச்சுண்ணா?
அண்ணா பரவாயில்லைங்கண்ணா, எல்லாம் ஃபார்ம் டைப் வந்திருந்தாங்க, வீட்டு யூஸ் தேவைப்படுறவங்களும் வந்திருந்தாங்க.
ஆ
கஸ்டமரை பொறுத்து அவங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இன்றைக்கி எல்லாம் சுழி சுத்தமாக பார்த்து எடுத்திருக்கோம்.
ஓகே.
ஆமாங்க,
கஸ்டமர் வந்து கரெக்டான ஒத்துழைப்பு கொடுத்துட்டாங்கன்னா ஒன்று நேரமாக மாடு எடுத்துடலாம், கரெக்டான பட்ஜெட்டில் எடுத்துடலாம், அவங்க நினச்ச மாதிரியே கொண்டு வந்துடும்.
கண்டிப்பாக. ஆமாங்க ஆமாங்கண்ணா. இன்றைக்கி எல்லாம் பட்ஜெட் வைஸில் தானே மாடு எடுத்திருக்கோம்.
ஆ
இன்றைக்கெல்லாம் ரேட்டு ரீசனபிளாக பண்ணி பொறுமையாக தான் இன்றைக்கி மாடு செலெக்ஷன் பண்ணி தான் மாடு எடுத்திருக்கோம்.
ஆ ஆ ஸோ இன்றைக்கி மாடு வரத்தும் சரி, விலையும் சரி, எந்த அளவுக்கு இருந்துச்சுங்க?
ஆமாங்க. ம். பரவாயில்லைங்கண்ணா, இன்றைக்கி மாடு ஓரளவுக்கு வந்திருந்தது.
ஆ
மாடு வந்தனால தான் மாடு எடுத்திருக்கோம்.
ஆ பரவாயில்ல.
இன்னைக்கு பரவாயில்லைங்கண்ணா, ஓரளவுக்கு பரவாயில்லைங்க.
சரிங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணிக்குள்ளே முடிச்சிட்டோம் நம்ம வியாபாரத்தை.
ஆமாங்கண்ணா.
சரி, வழக்கமாக லேட் ஆகும், அதுக்கு பல காரணம் உண்டு.
ஆமாங்க, கண்டிப்பாக
ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குவாலிட்டி குறையில, ஃப்ரண்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பார்க்குறோம்,
கண்டிப்பாக. குவாலிட்டி எப்பயுமே குறையாது நம்மளுது, குறையாது.
குறையாது. சரிண்ணா. சிந்தாமணி அப்படின்னாலே மெயினாக வர்ற கஸ்டமர் வந்து ஃபார்முக்கு தான் வருவாங்க.
ம். ஃபார்ம் டைப் தான் வராங்கண்ணா.
அதேமாதிரி அதிகப்படியான கறவை எதிர்பார்த்து தான் வர்றது.
கண்டிப்பாக. நான் மெயினாக வந்து தலைச்சங்க டேரி, தலைச்சன்லேயே மினிமம் ஒரு 20 லிட்டர் கெப்பாசிட்டியில் வராங்கண்ணா.
ஆ ஆ வராங்க.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ம்.
ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பிகினர்ஸும் நான் பார்த்தேன்.
இன்றைக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா தலைச்சங்கடாயில் தானே எடுத்திருக்கோம்.
ஆ
1 2 மாடு மட்டும்தான் ஈத்து மாடு.
ஆ
மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 பல்லு 4 பல்லு அப்படி தான் இன்றைக்கி மாடு செலெக்ஷன் பண்ணி எடுத்திருக்கோம்.
ஆ சரிங்கண்ணா. நான் கவனிச்ச வரைக்கும் என்னென்னா, இந்த வெயில் அதிகமாக இருக்கிற மாவட்டத்தில் இருக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்பை தேடி வராங்க.
ம் ம். ஆமாங்க. ஆமாங்கண்ணா.
ஒன்று வந்து அதிகப்படியான பாலுக்கு தான் வர்றது.
கண்டிப்பாக வெயில் அதிகமாக இருக்கிற கஸ்டமர் வராங்க பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் மெஜாரிட்டி அதிகமாக எடுத்து கொடுத்துருவோம்.
அந்த இடத்துல செட் ஆகிடுமாண்ணா?
ஹெச்எஃப்லேயே கொஞ்சம் பிளாக் மெஜாரிட்டி கூடுதலாக எடுத்து கொடுத்தா அவங்க கிளைமேட் அடாப்டேஷன் ஆகிக்குங்க.
ஆ செட் ஆகிடும்.
என்ன பிரீடு மாடு தாங்காது.
ஆ
பிளாக் மெஜாரிட்டி அதிகமாக ஹெச்எஃப்ல எடுத்து கொடுத்தா அதிக கறவையில் அவங்களுக்கு செட் ஆகிக்கும், கம்ப்ளைண்ட் வராது.
கம்ப்ளைண்ட் வர்றதில்ல. ஓகேண்ணா. அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம்.
சரிங்கண்ணா.
ஸோ வழக்கம் போல் வந்து கஸ்டமர்கிட்டே பேசிடுவோம் அப்படிங்க.
ஆமாங்கண்ணா, பேசிடலாங்கண்ணா.
ம்.
ம்.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி சொல்லிட்டு இருந்தீங்க.
ஆமாண்ணா, ஃபஸ்ட்டு 4 மாடு பொள்ளாச்சி போகுதுங்கண்ணா.
ஏன்னா கஸ்டமரும் வந்து கிளம்புறதா சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாண்ணா, பேசிடலாங்கண்ணா.
ஸோ அவங்ககிட்ட பேசிடுமா?
4 மாடு எடுத்து கொடுத்துருக்கேண்ணா.
ஆ
4மே கண்ணு மாடு தான் கேட்டு வந்தாங்க.
ஆ ஆ
நம்ம கண்ணு மாடு எடுத்து கொடுக்கல. ஏன்னா கண்ணு மாடு சீம்பால் மாடு இங்கே நம்ம முன்னாடி கண்ணு போட்டால் எடுத்து கொடுப்பாங்க.
ஆ
இல்லை தெரிஞ்ச வியாபாரிட்ட எடுத்து கொடுப்போம்.
ஆ
நம்மளுக்கு கண்ணு மாடு எதுவும் மனசுக்கு பிடிக்கலனாலும் சென மாடே ஒரு வாரம் 10 நாள் போடுற மாதிரி 2 தலைச்சங்கண்டாரி 2 ஈத்து மாடு எடுத்து கொடுப்போம்.
ம். ஓகே. கண்ணு மாடாக இருந்தால் ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்குன்றதால வேணான்றது.
ஆமாங்கண்ணா, அந்த படி பிரச்சனை இல்லை.
ஓகே. மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? சரி, இப்போ இவங்களுக்கு எடுத்தது நாலுமே சென மாடு தான்.
சென மாடு தான். ஆமாங்க அண்ணா.
ஈத்தெல்லாம் எப்படிண்ணா?
2 தலைச்சன்னு 2 ரெண்டா நீத்துங்க.
ஆ ரெண்டு தலைச்சேன்னு ரெண்டு ரெண்டு.
ஆமாங்க
உங்கள் சஜஷன் அவங்களுடைய சஜஷன் அது?
அண்ணா. நம்ம சொன்னோம், அவங்களும் கொஞ்சம் ஒத்துழைச்சாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஆ புரிஞ்சுக்கிட்டாங்க. சரிங்கண்ணா. இப்போ இந்த 4 மாடு எவ்வளோ சொல்லலாம்?
அந்த 4 மாடு சேர்ந்து ஒரு 80 லிட்டர் சொல்லாங்கண்ணா.
80, 70 to 80.
ஒரு 70 to 80. ஆமாங்க.
எல்லாம் ப்ரீட் வைஸாக பார்த்தீங்கன்னா டாப் குவாலிட்டியாக தான் தெரியுது.
ஆமாங்கண்ணா, நல்ல மாடு தான்.
ஆ
4 மாடு தனியாக பிடிக்கிற பாருங்க.
ம். ஏன்னா லாஸ்ட் வீக்கில் கூட பொள்ளாச்சிக்கு போச்சு மாடு.
ஆமாங்கண்ணா.
பொள்ளாச்சி அப்படின்னால ஹெச்எஃப் செட் ஆகிடுதுன்னு நினைக்கிறேன்.
அண்ணா ஆமாங்கண்ணா, ஹெச்எஃப் செட் ஆயிருதுங்கண்ணா.
ஆ
பொள்ளாச்சி கஸ்டமர் நம்மளுக்கு ரெகுலராக இருக்காங்க.
ஆ
பொள்ளாச்சி கஸ்டமர் நம்மளுக்கு ரெகுலராக வந்துட்டு தான் இருக்காங்க.
ஆ
அண்ணன் பார்த்தீங்கன்னா 4மே கண்ணு மாடாக தான் கேட்டிருந்தாங்க. பால் ரெடி கண்டிஷனில் கேட்டிருந்தாங்க.
நீங்கள் வேணான்ட்டீங்க.
நம்ம வேணான்னு சொல்லிட்டோண்ணா.
ஸோ மாடு நாலுமே வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஓட்டிட்டோம்.
ஆமாங்கண்ணா,
ஸோ இப்போ வேற தனியாக தெரியுது மாடு.
கண்டிப்பாக. நான் மாட்டோட இருந்தால் மாடோட ரிசல்ட்டு தெரியாதுங்க.
ஆ
இப்போ 4 மாட்டையும் பாருங்க தனியாக. இந்த 2 மாடு வந்து தலைச்சங்கடாரிங்க அண்ணா.
எதுனா
ஃபர்ஸ்ட் 2 மாடு வந்து 2 2 பல்லுங்கண்ணா.
ரெண்டு ரெண்டு பல்லு.
ஆமாங்கண்ணா, 2 2 பல்லு, நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
ஆ ஆ தலைச்சனு.
2 தலைச்சனு, இது 2 ரெண்டா நீத்துங்கண்ணா. இது 2 6 6 பல்லுங்க.
ஓகே.
நல்ல மடி லூஸ் இருக்குங்க. இங்கே பாருங்க எந்த அளவுக்கு லூஸ் இருக்குன்னா 15 நாள் டு 20 நாள் ஆகணும்.
லூஸ் இருக்கானா? ஓ.
நல்ல மடி எடுத்து தான் கண்ணு போடும்.
ஆ லூஸ் இருக்கு.
இதுவும் பாருங்க நல்ல லூஸ் இருக்கு. ஆமாங்கண்ணா, 4மே செலெக்ஷன் பண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம்.
நீங்கள் பார்த்து ஆ
மாட்டை இங்கிருந்து பாருங்க 4 மாடு எப்படி இருக்குன்னு.
நீங்கள் 2 மாடு 2 பல்லு 4 பல்லு சொன்னீங்க இல்லைண்ணா?
கண்டிப்பாண்ணா.
ஆனால் இங்கேருந்து பார்த்தா ஒரே மாட்டுக்கு பிறந்த மாதிரி இருக்கு.
அண்ணா 4மே ஒரே மாதிரி செலெக்ஷன் ஆகும்.
ஒரே மாதிரி இருக்கு, ஈவனாக இருக்கு.
ஆமாங்க, பணத்தை எப்படி வேணாலும் அமைச்சிடலாம்.
ஆ
இந்த மாதிரி செலெக்ஷன் அமைக்கிறது கொஞ்சம் ரேர் தானே.
வேறு தான்.
ஆமாம்,
சரிங்க. ஸோ கஸ்டமர் இருக்காரு, அவர்கிட்ட பேசிடுவோம்.
இருக்காருண்ணா, பேசுங்க, கேளுங்க.
அவருக்கு எந்த அளவுக்கு பிடிச்சது? நம்ம நீங்கள் சொல்லிட்டீங்க, அவருக்கு எந்த அளவுக்கு பிடிச்சதுன்னு தெரியும்.
நம்ம சொல்கிறத விட கஸ்டமரை கேளுங்க. நம்ம லைவாக கஸ்டமரை நிற்க வச்சு பேசி எவ்வளோ லேட் ஆனாலும் கஸ்டமரை நிற்க வச்சு அவங்களுக்கு திருப்தியாக அவங்க சாட்டிஸ்ஃபைடாக என்னன்னு தெளிவாக கேட்டு மட்டும் தான் நம்ம அவங்கள தாட்டி விட்றோம்.
ஆ ஆ சரிங்க.
நீங்கள் நேராக கஸ்டமர்கிட்டே பேசுங்க.
இந்தாங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கம். சொல்லுங்கண்ணா, பொள்ளாச்சிலேருந்து வந்திருக்கீங்க.
அண்ணா ஆமாங்கண்ணா.
சிந்தாமணி தான் முடிவு பண்ணி வந்தீங்களாண்ணா?
அண்ணா நான் 1.5 வருஷமாக அண்ணனை ஃபாலோ பண்ணிட்டுருக்கேங்க.
1.5 வருஷம்.
ஆமாங்க.
ஆ
அப்போ இடையில வந்து நாங்கள் வாங்க ஹெச்எஃப் வாங்கணும்னு சொல்லி விரும்பினோம்.
ஆ
அப்புறம் அண்ணனை காண்டாக்ட் பண்ணி கேட்கல, வாங்கினா நான் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னாரு.
ஆ
அப்புறம் டேரெக்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்து அவருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு அப்புறம் டேரெக்டாக இன்றைக்கி வந்திருக்கிறேங்கண்ணா.
டேரெக்டாக வந்துட்டீங்க.
ஆமாங்க.
ஓகே, இப்போ மாடு வாங்கணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் சிந்தாமணி போகலான்னு ஏன் முடிவு பண்ணீங்கண்ணா?
சரிங்கண்ணா. அண்ணா நான் கேட்டப்போ அண்ணா சிந்தாமணி வந்துருங்க நான் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னங்காட்டி சிந்தாமணி எங்கள் ஹெச்எஃப் வந்து நிறையா இங்கே வரங்காட்டி நான் சிந்தாமணி வந்தேன்.
அதாவது அதிகப்படியான கறவை கேட்டீங்க, அதனால அண்ணன் இங்கே சொன்னார்.
ஆமாங்க, அதிகப்படியான வாங்க எடுத்துக்கலாம் அப்படின்னாருங்க.
ஆ அதே மாதிரி எடுத்துட்டீங்க இன்னைக்கு.
எடுத்துட்டேங்க.
சரிண்ணா, உங்களுக்கு எப்படி பிடிச்சிருந்தண்ணா?
ஆனால் மாடு இங்கே இப்போ பிடிச்சிருந்துன்னா அண்ணன் சொல்கிற கண்டிஷனுக்கு நாங்கள் மாடு எடுத்துட்டேங்க.
ஆ
எங்களுக்கு மாடு ரொம்ப நல்லா பிடிச்சிருந்தது.
ஆ
அதனால் அப்புறம் அண்ணனை கேட்டுட்டு தான் மாடு எடுத்தேங்க, செலக்ட் பண்ணி எடுத்தேங்க.
ஆ
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விலை அதிகமாக ரைஸ் ஆகிற கண்டிஷனில் இருந்து அண்ணன் பார்கெயின் பண்ணி வாங்கி கொடுத்துருக்காருங்க.
ஓகே, விலை எவ்வளோ இருந்தாலும் உடச்சி வாங்கி கொடுத்தாரு.
உடச்சி வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஓகேண்ணா, உங்களுக்கு பிடிச்சது எல்லாமே.
நான் பிடிச்சதுங்க.
ஏன்னா இப்போ நீங்கள் மாடு செலக்ட் பண்ணும்போது அவருடைய போக்கிலே விட்டுட்டீங்களா இல்லை?
ஆமாங்க அண்ணா. அதாவது வந்து நாங்கள் சொல்கிறதுக்கும் எங்களுக்கு கேட்டு கேட்டு தான் அவரும் பண்ணினாருங்க.
ஆ
வேண்டான்னா அவரும் விட்டுட்டு வந்துருவாருங்க. அப்புறம் வந்து அவர் வந்து போராடி தான் வாங்கி கொடுத்துருக்காருங்க.
ஆ ஓகே, பிடிச்ச மாடு.
பார்கெயின் பண்ணி வாங்கி கொடுத்துருக்காரு. பிடிச்ச மாடு தான் வாங்கி கொடுத்துருக்காருங்கண்ணா. ஆமாங்க ஆமாங்க.
ஓகே, உங்களுக்கும் பிடிச்சது, அவரும்
அவருக்கும் பிடிச்ச அவரோட சர்டிஃபிகேஷனுக்கு தான் வாங்கி ஆமாங்க ஆமாங்க
சஜஷன் சொன்னார். ஓகே, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வாங்கினீங்க. சரிங்கண்ணா. இப்போ ஃபார்ம் டைப் அப்படின்னும் போது 4 மாடை அண்ணா ஒரு 70 to 80 சொன்னார், கறவையில் வந்து குறை வைக்காதுன்ற மாதிரி.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
சரிங்கண்ணா, நீங்கள் கேட்டது அப்படி தான்.
அந்த கண்டிஷனில் கேட்டேன்.
ஓகேண்ணா, இன்னும் எத்தனை மாடு வாங்கணுண்ணா?
அண்ணா இன்னும் ஒரு 2 மாடு எடுக்கிறதா இருக்குதுங்கண்ணா. அதான் அண்ணா.
கையோட எடுத்துட வேண்டியதாண்ணா? கையோட எடுத்துகிட்டு இருக்கலாம்ல.
அண்ணா இல்லைங்க, அடுத்த வாரம் வந்துக்கலாம். இன்னைக்கு கொஞ்சம் பட்ஜெட் சூடாக இருக்கிறங்காட்டி அடுத்த வாரம் வந்துக்கலாம் அப்படின்னு.
ஓகே, நீங்கள் நினச்ச பட்ஜெட்டில் இது முடிஞ்சதால வாங்க முடியல, அடுத்தடுத்து வருவீங்க.
அண்ணா ஆமாங்க ஆமாங்க, வருவோம்.
இது போய் செட் ஆனதுக்கு பிற்பாடு எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பாக வருவோம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா, நீங்களும் நல்ல முறையாக சொன்னீங்க, கஸ்டமர் அதே மாதிரி தான் சொன்னார்.
கண்டிப்பாக.
சொல்லி வச்சிட்டிங்களா அப்படின்னா?
ஆமாங்க, நம்ம சொல்லிக்கலாம் கஸ்டமர், அதனால தான் நம்ம நிறுத்தி வச்சு பேச வைக்கிறதுங்க வீடியோவில்.
ஆ
நம்ம யாரும் சொல்லிக் கொடுக்குற லைவாக பார்க்குறாங்களா, நான் காலையிலேருந்து கூடவே இருக்காங்க.
ஆ
இப்போ ஒரு வியாபாரினா ஒரு வியாபாரி நம்ம கூட்டிகிட்டு போகிறதில்ல. மார்க்கெட்டில் வந்து ஒரு 10, 15, 20 வியாபாரி நம்ம சுற்றி ஒரு ஒருத்தரும் என்னென்ன ரேட்டு சொல்கிறாங்க, என்ன தெளிவாக சொல்கிறாங்கன்னு பார்த்து நம்ம தெளிவாக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ பிடிச்ச மாதிரி.
ஆமாங்க,
ஓகே, ஹாப்பி தானே?
ஹாப்பி தானே.
ஓகேண்ணா, மாடை கொடுத்துடலாமா?
கொடுத்துடலாம். சாமி கடவுளை கொடுக்குற முதல்ல 1 கோடி ரூபா முதல்ல ஆகணும்ண்ணா சந்தோஷமா போய்க்கு.
அண்ணா பொள்ளாச்சி பார்த்துட்டோம், அடுத்து எந்த ஊர்ண்ணா?
ஆமாங்கண்ணா. நான் அடுத்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே கிருஷ்ணகிரிலேருந்து கொஞ்சம் உள்ள இருக்கீங்கண்ணா. ஆமாங்க ஆமாங்க
கிருஷ்ணகிரிலேருந்து நியர்பையில் இருக்காங்க. ஓகே, இவங்களதும் பார்த்தீங்கன்னா 2 மாடு.
ஆமாங்கண்ணா.
லாஸ்ட்டு பார்த்த மாட்டுக்கு குறை இல்லை, இதுவும் தலைச்சன்னு.
இது ரெண்டும் தலைச்சம் கிடையாதுங்க. ஆமாங்கண்ணா.
ஓகே, தலைச்சனில் எந்த அளவுக்கு இருக்கேண்ணா?
2 பல்லு 4 பல்லு.
ஆ ஓகே, கஸ்டமர்ண்ணா?
ஆமாங்கண்ணா. கஸ்டமர் இருக்காருங்கண்ணா, அண்ணன்ட்ட பேசலாம்.
ஆ அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
சொல்லுண்ணா, உங்களுடைய செலெக்ஷன் எப்படி இருந்துச்சுன்னா அண்ணா எப்படி வாங்கி கொடுத்தாரு?
பரவாயில்லண்ணா, நல்லா இருக்குண்ணா.
ஆ
ஃபோன் பண்ணி கேட்டதில் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி கொடுத்துருக்காரு.
பிடிச்ச மாதிரி. ஸோ நீங்கள் எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணுறீங்கண்ணா?
நான் இப்போ தாங்க நான் வருவேன். ஒரு மாதம் தான் ஃபாலோ பண்ணுறேன்.
3 மாதம் ஃபாலோ பண்ணுறீங்க. சரி, முடிவு பண்ணிட்டு தான் வந்தீங்க சிந்தாமணி போகலான்ட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஓகேண்ணா. இன்னைக்கு சந்தை நிலவரமும் சரி, அண்ணன் எவ்வளோ உடச்சி பேசினாரு அதையும் சொல்லுண்ணா.
ஆமாம். பரவாயில்ல, கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்குது இன்றைக்கி.
இருந்தாலும் பண்ணி கொடுத்தாரு, பண்ணி கொடுத்தாரு.
ஆ பரவாயில்ல, பண்ணி கொடுக்குறாரு. திரும்பவும் வருவோம்.
திரும்ப வரணும். இன்னும் எத்தனை மாட்டுக்கு வருவீங்கண்ணா?
திரும்ப ஒரு 4 மாடு வேணும்.
4 மாடு தேவை இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
சரிண்ணா. ஆனால் இந்த 2 மாடு எவ்வளோ சொல்லலாண்ணா?
அண்ணா ஒரு 35லேருந்து 40க்குள்ளே சொல்லலாங்கண்ணா.
ஏன்னா தலைச்சன்ட்டீங்க, ரெண்டா நீ தின்னா கொஞ்சம் அக்யூரேட்டாக சொல்லுவீங்க.
தலைச்சங்கடையினால அண்ணா ஒரு 20 20 வரும். அவங்க கரெக்டாக பராமரிச்சாங்கன்னா ஒரு 40 லிட்டர் குறையில்லாமல் கறக்கணும். நல்ல ப்ரீடு இருக்குது, நல்ல பிளட் லைனு, நல்ல மாடுங்கண்ணா.
நல்ல மாடு கஸ்டமர் கையில் தான் இருக்குது.
ம். அந்த கஸ்டமர் கையில் இருக்குது. ரெண்டுமே 5 5 நாள் டைம் இருக்குண்ணா.
ஆ
போனோடனே எதுவும் கண்ணு போடாது.
ஆ
இது இன்னும் மடி லூஸ் இருக்குன்னு ஒரு 10 நாள் பிடிக்கும். இது ஒரு 5 நாள் டு 20 நாள் ஆயிருங்கண்ணா.
ஆ ஓ
அவங்க கிளைமேட்டுக்கு அடாப்டேஷன் ஆகி கண்ணு போடுங்க.
ஓ நேரம் இருக்கு.
டைம் இருக்குங்க.
ஓகேண்ணா. ஸோ கஸ்டமரும் பார்த்தீங்கன்னா 3 மாதம் வெயிட் பண்ணார் போல், பார்த்துருக்காரு.
கண்டிப்பாக. ம்.
ஓகே, எல்லாரும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்து
இன்னைக்கு பார்த்து வரத ஆள் இல்லைங்க. எல்லாம் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் பார்த்து வர ஆளுங்க தான் நிறைய பேர் இருக்கு.
ஓகே, எவ்வளோ வருஷமாக ஃபீல்டில் இருக்காரு, எந்த அளவுக்கு கஸ்டமரோடைய ஃபீட்பேக் எந்த அளவுக்கு இருக்குது, அதெல்லாம் பார்த்து தான் வராங்க நம்மகிட்ட ரெகுலராக.
கண்டிப்பாக. கொடுங்கண்ணா, கும்பிடுத்துறேன். ஆமாங்க, கண்டிப்பாண்ணா.
ஸோ நம்மளும் அதே மாதிரி தான் எடுத்து கொடுத்துட்ருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணா.
ம்.
கஸ்டமர் ஹாப்பிண்ணா?
ஓகேண்ணா, அப்படி தான் வாங்கிக்கலாம்.
ஓகே, வாங்கிக்கலாமா?
சாமி கடவுளான அப்படியே கொடுக்குற முதல்ல 10 லட்சம் ரூபா முதல்ல. ம்.
பிரதர் வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
ஸோ லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா திருச்சியிலேருந்து ஒரு மாடு வாங்கிட்டு போனீங்க.
ஆமாங்கண்ணா.
எப்படி இருக்கீங்கண்ணா?
அண்ணா நல்லா இருக்குங்கண்ணா. நீங்கள்?
நல்லா இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கீங்க. ஸோ மாடு எப்படி இருக்குங்க?
அண்ணா மாடு நல்லா இருக்குங்கண்ணா. ஒரு வாரத்துக்கு முன்னாடி தானே கன்று போட்டுச்சு.
ஓ
கன்று போட்டு நல்லபடியாக இருக்குங்கண்ணா. இப்போ அவன் அண்ணன் சொன்ன மாடு பாலே கறக்குதுங்கண்ணா. 20 லிட்டர் சொன்னாருங்கண்ணா.
ஆ
20 லிட்டர் கறக்கு. நம்ம இன்னும் நல்லா மெயின்டைன் பண்ணால் 20க்கு மேலே வாய்ப்பு இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா. அவருக்கு வாங்கி கொடுத்தது தலைச்சனாண்ணா?
தலைச்சந்தான்.
தலைச்சேன்.
ம்.
அதனால் கம்மியாக 20 சொன்னீங்க.
கண்டிப்பாக 25 வரும்.
கஸ்டமர் ஹாப்பி. ஆ
நம்ம தலைச்சனால கம்மியாக தான் சொல்லியிருக்கோம்.
ஆ
ஆனால் கம்பல்சரி இன்னும் மெயின்டைன் பண்ணால் கண்ணு போட்டு ஒரு வாரம் தானே இருக்கு.
ஒரு வாரம் தான் இருக்குங்கண்ணா.
ஓகே. ஏன்னா அவர்
இன்னும் நம்ம சைட்லேருந்து எதுவும் ஃபீடு எதுவும் இம்ப்ரூவ் பண்ணலிங்கண்ணா. ஏன்னா இப்போ தான் கன்று போட்டனாலங்கண்ணா.
ஓகே கஸ்டமர் சந்தோஷமாக இருக்கிறதால தான் மறுபடியும் வந்திருக்காரு.
கண்டிப்பாக.
2 மாடும் வாங்கியிருக்காரு.
ஃபர்ஸ்ட் ஒன்று வாங்கியிருந்தாரு, இப்போ 2 வாங்கியிருக்காரு.
ஆ 2 வாங்கியிருக்காரு. ஓகேண்ணா. ஸோ திருச்சியிலேருந்து இவ்வளோ தூரம் வராங்கன்னா நம்பிக்கை தான் காரணம்.
கண்டிப்பாக
ஏன்னா நம்பிக்கை வாங்கி கொடுப்பாரு, நல்ல ப்ரீடு மாடு இங்கே கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான்.
கண்டிப்பாக.
கண்டிப்பாங்க.
சொல்லலாம். இந்த முறை எப்படிப்பட்ட செலெக்ஷன்னா?
இந்த ரெண்டுமே தலைச்சம் கிடையாது தான்.
ஆ ஆ
அன்னைக்கு தலைச்சம் தான், இன்னைக்கு தலைச்சம் தான். 2 பல்லு 4 பல்லுங்க அண்ணா.
எது நான் 2 பல்லு?
இது 2 பல்லு, அது 4 பல்லு.
ஆ இது 4 பல்லு.
topquality யான மாடுங்கண்ணா ரெண்டுமே.
ஆ ம்
ரெண்டுமே ஹெவி சைஸு. இந்த பிளாக் மெஜாரிட்டியில் அதிகம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் சைஸ் மாடுங்கண்ணா.
ஆ ஓகே.
நல்ல மாடு, நல்ல மடி செட்டு. தலைச்சன்லேயே இந்த அளவுக்கு மடி பண்ணுற 20 லிட்டர் கெப்பாசிட்டியில் தான். அதுக்காக தான் இங்கே sindhamani தேடி வரோம்.
ஸோ இதுவும் தலைச்சனே.
ரெண்டுமே தலைச்சன் தான்.
ஓகேண்ணா. சரி, நான் லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா வாங்கினது இப்போ ஒரு வாரம் முன்னாடி தான் கண்ணு போட்டிருக்கு.
ம் ம். கண்டிப்பாண்ணா.
ஆனால் இது போனோடனே போட்டுரும் போலேண்ணா.
அண்ணா இன்னும் டைம் இருக்குண்ணா.
ஆ ஓ, இதுக்கும் டைம் இருக்குது.
இன்னும் ஒரு 5 நாள் டைம் இருக்குது. கண்டிப்பாக
ஆனால் ஃபுல் டைட்டில் இருக்கேன் நம்ம.
அண்ணா. மடி இது வந்து சொரவிங்கண்ணா.
ஆ
சொரவனால உங்களுக்கு அப்படி இருக்குது.
ஆ
இன்னும் மடி லூஸ் இருக்குது. இன்னும் 5 நாள் டைம் இருக்குது.
ஒரு நேரம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே. இந்த முறை எப்படிங்க இருந்துச்சு செலெக்ஷனு?
ஆனால் இந்த மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்தோங்கண்ணா.
ஆ ஆ
மாடு பிடிச்சிருந்தது. அண்ணன்கிட்ட பேச சொன்னோம். ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் பேசி கொடுங்கண்ணா. அண்ணனுக்கும் பார்த்தோன்னே பார்க்க சொன்னோம். ஆனால் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தால் வாங்கி கொடுங்கன்னாரு. பார்த்தோன்னே சொல்லிட்டு கண்ணு நல்ல மாடு கண்ணு, நீ வாங்கிரு, எந்த பிரச்சனையும் இல்லை, முதல்ல வரும்னு சொன்னார். சார் உடனே பேசிட்டாங்கன்னா உடனே அண்ணன் சாட்டிஸ்ஃபேக்ஷனை முடிச்சு கொடுத்துட்டாருங்கண்ணா.
ஓகே. 2 மாடு ஒரே கஸ்டமர்கிட்ட வாங்கினீங்களா?
ரெண்டு பேரும் ஒரே கஸ்டமர் ஒருத்தர்.
ஒரே கிட்ட இருந்து எடுத்தீங்க. சரிங்க. சொல்லலாம். இந்த முறை எப்படிண்ணா இருக்கும் மாடு?
நல்ல மாடுண்ணா.
ரெண்டு அண்ணா அந்த மாடும் குறையில, தப்பு வராது.
போன முறைக்கு குறை இல்லாத மாடண்ணா? ஆ
மாடு ரெண்டுமே தலைச்சம் கிடையாது.
ஆ
ரெண்டும் இதுவும் 40 லிட்டர் குறையில்லாமல் கறக்கும்.
40. இதுவும் பேர் சொல்லும்.
கண்டிப்பாக சார்.
ஸோ இதுவும் இந்த லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு மாடு எடுத்தார், இந்த மாதிரி 2 மாடு எடுத்திருக்காரு.
கண்டிப்பாக அடுத்த 3 மாடு எடுக்கணும்.
ஆனால் அடுத்த மாடு இதோட அடுத்த இதோட அதிகமாகவே எடுக்க வருவாங்கண்ணா.
ஓகே, அந்த அளவுக்கு நம்பிக்கை கொடுத்துருக்கு.
ஏன்னா நம்பிக்கை இருக்கிறதுனால தாங்க தேடி வரேங்கண்ணா.
ஆ
ஏன்னா அந்த அளவு இவர் வந்து நமக்கு இது பண்ணியிருக்காரு, சொன்னபடி எல்லாமே நடந்திருக்கனால இந்த நம்பிக்கையோட வராங்கண்ணா.
ஓகே, ஒரு பிரதர் மாதிரி ஆகிட்டாரு. ஓகே, சரிங்க. இந்த முறை திருப்தி தான்.
சந்தோஷமா இருக்குங்கண்ணா, திருப்திங்கண்ணா.
ஓகே, அடுத்தடுத்து எவ்வளோ எத்தனை எடுக்க வேண்டிய வாய்ப்பு இருக்குங்க?
ஆனால் நம்மக்கிட்ட ஆல்ரெடி 15 மாடு இருக்குங்கண்ணா.
ஆ
இப்போ இது போச்சுன்னா 17ங்கண்ணா.
ஓகே.
நம்மளது வந்து இன்னும் ஒரு பெரிய ஃபார்ம் ஆக்கிறதா பிளானு.
ஆ
ஸோ எப்படி இருந்தாலும் குறைஞ்சது இன்னும் வந்துக்கிட்டே இருப்பாங்கண்ணா.
ஓகே, எல்லாமே உங்கள் பிளானில் தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
எல்லாம் எங்கள் பிளான் தாங்கண்ணா.
ஆனால் வீட்டில் பேரண்ட் வந்து பார்த்துக்கிறாங்க.
வீட்டில் வந்து அப்பா அம்மா பார்த்துக்கோங்கண்ணா. நம்மளோட பிளான் அவங்களோட பிளான் எல்லாமே சேர்ந்து தாங்கண்ணா இருக்குது.
ஓகே, ஸோ மாடு வாங்கி கொடுக்குறது உங்கள் பொறுப்பு.
இப்போ வாங்கி கொடுக்க, ஏன்னா அவங்களால இங்கே ட்ராவல் பண்ணி வர முடியாதுங்கண்ணா.
ஏன்னா நீங்கள் இங்கே ஒர்க் பண்ணுறீங்க.
நாங்கள் இங்கே பெங்களூர் ஒர்க் பண்ணுங்க. நான் இப்படியே வந்து வாங்கி கொடுத்துட்டு நான் வச்சிருவேங்கண்ணா.
ஆ நீங்கள் வாங்கி கொடுத்து போயிடுவீங்க, பராமரிக்கிறது அவங்க பார்த்துப்பாங்க.
பராமரி பண்ணிக்கலாங்கண்ணா. அதே டெலிவரியும் பிரச்சனை இல்லைங்கண்ணா.
ஆ
நம்ம இங்கே ஏற்றி கொடுத்துட்டு நம்ம வண்டியில் போயிட்டோம்னா போதுங்கண்ணா.
இப்போ நீங்கள் மாடு வாங்கி கொடுத்துட்டு வேலைக்கு போயிடுவீங்க.
நம்ம மாடு வாங்கி கொடுத்து நான் வீட்டுக்கு போயிடுவோம், ரூமுக்கு போயிடுவோங்கண்ணா.
ஆ
அண்ணங்கிட்ட கான்டாக்ட் நம்பர்ஸு, அப்பா கான்டாக்ட் நம்பர்ஸு, லொக்கேஷன்ஸ் அனுப்பிச்சு விட்டா போதுங்கண்ணா.
ஆ
எந்த நம்பிக்கை பிரச்சனையும் இல்லைங்கண்ணா.
ஆ
நேராக சேலம் போய் சேலத்துலேருந்து மாட்டை கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து மறுபடியும் ஏற்றி கொண்டு போய் இறக்குறாங்கண்ணா. ஸோ அதில் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குங்க நமக்கு.
ஏன்னா நம்பிக்கையான டிரைவர்ஸ் இருக்காங்க.
நம்பிக்கையான டிரைவர்ஸ் இருக்காங்கண்ணா.
ஸோ அவங்க சேஃபாக கொண்டு போயிடுவாங்க.
சேஃபாக நீ.
கண்டிப்பாக.
அப்படி தானண்ணா?
ஆமாங்க.
ஓகேண்ணா. ஸோ கஸ்டமரும் திருப்தியாக இருக்கார். அவர் முகத்துலேயே தெரியுது, அவர் பேசவே வேண்டாம். ஏன்னா அவ்வளோ சந்தோஷமாக வந்திருக்காரு.
கண்டிப்பாக.
ஏன்னா இப்போ தான் பிகினரை, அதாவது ஒரு யங்ஸ்டர்ஸாக இருந்து
பரவாயில்ல, நான் அவரும் வாங்கிட்டு போய் மாடு மெயின்டைன் பண்ணுறாங்க.
தொடர்ந்து வந்து ஃபேமிலி சப்போர்ட் பண்ணுறாங்க.
கண்டிப்பாக
இவரும் வந்து இவர் பொறுப்புக்கு நல்ல வாங்கி கொடுத்துறாரு.
கண்டிப்பாக. சில பேர் பார்த்தீங்கன்னா திருச்சிக்கு வந்து ஹெச்எஃப் செட் ஆகாதுன்னு சொல்லுவாங்க.
ஆ
அது வந்து நம்ம எதுவுமே எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகணும். எல்லா மாடும் எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகணும். பராமரிப்புங்கிறது வந்து மெயினாக வேணுங்க. ஏன்னா இப்போ நான் மாடு வாங்கி கொடுத்தா கஸ்டமர் ஒத்துழைக்கணும். நான் மாடு வாங்கி கொடுக்கறதோட இருக்கக்கூடாது.
ஓகே. ஆ
கஸ்டமர் வந்து ஒத்துழைக்கிறனால தான் நம்ம எல்லாம் சக்ஸஸ் பண்ணி ரெகுலராக வராங்க.
ஏன்னா எப்பயுமே ஃபேமிலியாக வந்து ஒத்துழைச்சாங்க அப்படின்னா எந்த ஒரு பிஸ்னஸுமே சக்ஸஸ்ஃபுல்லாக போகும்.
கண்டிப்பாண்ணா. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாங்க.
ஸோ அதுக்கு பிரதரும் வந்து ஒரு உதாரணம் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
அவர் வீட்டை வாங்கி கொடுக்குறாரு, வீட்டில் இருக்கிறவங்க ஒத்துழைக்கிறாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறாங்க.
ஆமாங்க. கண்டிப்பாக பண்ணுறாங்க.
ஸோ அந்த மாதிரி.
ஆமாங்க.
ஓகேண்ணா, கொடுத்துடலாமா?
கொடுத்துலாண்ணா. சாமி கடவுளே கொடுக்குற முதல்ல 10 லட்சம் ரூபா முதல்ல ஆகணும்.
ஆனால் திருச்சிக்கு அடுத்து எந்த ஊர்ண்ணா?
அண்ணா நாமக்கல்லுங்கண்ணா.
நாமக்கல்.
ஆமாங்கண்ணா.
ஓகே, கஸ்டமர் இருக்காரு.
ரெண்டு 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 பல்லு தலைச்சங்கடாரி, நல்ல அழகான கிடாரிங்க.
ஆ அழுக்கடேரி.
ஆமாங்கண்ணா.
ஓகே.
அவங்களும் கண்ணு மாடு தான் கேட்டு வந்தாங்க.
ஆ
நம்ம கண்ணு மாடு வேணாங்க, சென மாடு எடுத்துக்கோங்க, நம்ம ரெக்கமெண்ட் பண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம்.
ஓகே, வர கஸ்டமர் எல்லாமே கண்ணு மாடை கடலை விட்டுறது இல்லை.
கண்ணு மாடு வேணாங்கண்ணா, நம்ம அது பண்ணுறதே இல்லை.
ஆ
அவங்க இடத்துக்கு போய் ஒரு 10 நாள் செட் ஆகணுங்கண்ணா.
செட்டாக விட்டுறது.
கண்டிப்பாக அவங்க தீனி தண்ணி எடுத்து அவங்க கிளைமேட்டுக்கு அடாப்டேஷன் ஆனதுக்கப்புறம் கண்ணு போட்டுச்சுன்னா அவங்க செத்த போடுறது எல்லாம் அவங்க கண்ணு முன்னாடி பார்த்துக்கலாம்.
ஆ ஓகே பிரதர் வணக்கம்.
ஆமாங்க.
வணக்கண்ணா.
சொல்லுங்கள், உங்களுடைய செலெக்ஷன் எப்படி இருந்துச்சுங்க உங்களுக்கு?
பரவாயில்லண்ணா, இன்னைக்கு கொஞ்சம் கேட்ட மாதிரியே கிடச்சிது. நான் ஒரு பட்ஜெட்டில் வந்தேன்.
ஆ ஆ
ஓகே, பரவாயில்ல, நல்லா தான் கிடச்சிது இந்த பட்ஜெட்டும்.
நல்லா தான் கிடச்சிது. ஓகே, ஏன்னா எப்பயுமே வந்து சந்தைக்கு கஸ்டமர் வராங்கன்னா ஒரு பட்ஜெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் உள்ளே வருவாங்க.
ஆ ஆமாம், சரி. பண்ணிட்டு தான் உள்ளே வருவாங்க.
சந்தையில் நிலவரம் மாறும், கூட குறைய.
அது மாறும். நான் அப்படி தான் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்தேன். சரி பரவாயில்ல, இருந்தாலும் நல்ல நல்ல இதுக்காக கிடச்சிருச்சு.
ஆ நல்லா கிடச்சிருக்கு.
அது தலைச்சங்கடையிலேயே கிடச்சிதா போதும், ஹாப்பி தான்.
ஓகே, எத்தனை பல்லுண்ணா?
மறுபடியும் வருவேன்.
அது ரெண்டு ரெண்டு பல்லு.
எல்லாமே ரெண்டு ரெண்டு.
ஆமாங்க.
ஓகே, கொஞ்சம் மாடு ஷார்ட்டாக இருக்க மாதிரி இருக்கேண்ணா.
ஷார்ட்னா அந்த அளவுக்கு ப்ரீட் இருக்குண்ணா.
இல்லை அண்ணன் ஹைட் ஆகிறதால அப்படி தெரியுதா?
அண்ணா மாடு ஒரு மாடு பெரிய மாடு, ஒரு மாடு ஷார்ட்டான மாடு.
ஆ ஆ
அவங்க பட்ஜெட்டில் தான் வந்தாங்கண்ணா. பட்ஜெட்டில் வந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடு ஷார்ட்டாக இருந்தாலும் மடி செட்டு குறை இருக்காது.
குறை இருக்காது.
ஆமாங்க.
எத்தனை நாள் நாங்கள்?
ஆனால் இன்னும் ஒரு 5 to 20 நாள் ஆகுங்க.
ஆ ஓகே, இது இந்த மாடு?
நல்லா மடி வைக்குங்க. பை லூஸ் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 நாள் ஆகுங்க.
ஓ,
ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லுங்கண்ணா.
ரெண்டு ரெண்டு பல்லு வச்சுக்கலாம் ஒரு 5 வருஷத்துக்கு.
ஆமாங்க. 10 வருஷத்துக்கு கூட வச்சுக்கலாம் அவங்க பராமரிக்கிறத பொறுத்து.
வச்சுக்கலாம், பராமரிக்கிறத பொறுத்து வச்சுக்கலாம்.
பராமரிப்பு தான் மெயின்.
ஆமாங்க.
நம்ம வீட்டில் ஆல்ரெடி ஜெர்சி இருக்குண்ணா.
ஆ
ஸோ ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு.
அதாவது ஆல்ரெடி மாடு இருந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது, அவங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு விஷயம்.
கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணுறாங்கண்ணா. ஆமாங்க.
ஆல்ரெடி நாங்கள் ஜெர்சி 10 வச்சுருக்கோம்.
ஆ
இப்போ புதுசாக சரி உள்ளே இறக்கி பார்ப்போம் எப்படி இருக்குது.
ஓகே,
இறக்கி பார்த்துட்டு ஒரு 2 மாதம் கழிச்சு மறுபடியும் வரேன். அப்பதான் சொல்லிக்கிறேன் மறுபடியும் வருவேண்ணா அப்படின்ட்டு.
ஓ ஒரு ட்ரையல் மாதிரின்னு வச்சுக்கலாமா?
ஆமாம், மறுபடியும் வந்துட்டு எடுக்கிற மாதிரி தான்.
ஆ ஓகேண்ணா, ஓகே. ஸோ திருப்தியாக இருந்தது.
நான் திருப்தியாண்ணா.
பட்ஜெட்டு முன்ன பின்ன போனாலுமே ஓகே, நல்ல பொருள் எடுத்துட்டுன்ற ஒரு திருப்தி.
முன்ன பின்ன போனாலும் ஓகே, நல்லா இருக்கு. ஆமாம், அவ்வளோதான்.
ஓகேண்ணா.
ஏன்னா இது ஒரு 6 வருஷம் 7 வருஷத்துக்கு வச்சிருக்கலாம், தாராளமாக வச்சிருக்கலாம் 7 வருஷத்துக்கு.
ஓ ஓகே ஓகேண்ணா, நன்றிண்ணா.
அதனால பிரச்சனை. Thank you.
Okay அண்ணா, அடுத்து எந்த ஊருண்ணா?
அண்ணா தென்காசி.
தென்காசி.
ஆமாண்ணா.
ஓகே, தென்காசிலேருந்து வந்திருக்காங்களாண்ணா?
ஆமாங்கண்ணா.
ஓகே பிரதர் வணக்கம்.
ம்.
வணக்கண்ணே.
சொல்லுங்கள், அங்கேருந்து வந்திருக்கீங்க, சொல்லுங்கள் என்ன பிளானு?
அண்ணா, ஏற்கனவே வீட்டில் கொஞ்சம் ஜெர்சி இருக்குது, ஒரு 6 ஜெர்சி இருக்குது.
ஆ
உங்கள் வீடியோவை பார்த்து பார்த்து தான் இன்னைக்கு இந்த இடத்துல வந்து நிற்கிறேன்.
இது சந்தோஷமாக சொல்கிறீங்களா இல்லை ஏன்டா?
ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறேன், ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது.
ஆ Okay okay.
அண்ணன்ட்ட ஒரு பட்ஜெட் சொன்னேன், அந்த பட்ஜெட்டுக்கு எடுத்து கொடுத்துருக்காப்புல.
ஆ ஆ
அந்த அளவுக்கு பால் இருக்குன்னு ஒரு 100% ஒரு நம்பிக்கை இருக்குது.
அதாவது நீங்கள் சொல்லதை பார்த்தா ஏன்டா இந்த உங்கள் வீடியோ பார்த்தா இங்கேருந்து நிற்கிறேன் அப்படின்னு என்ன சொல்ல வரீங்கன்னு புரியாமல் போச்சு.
ம். ஏன்னா எவ்வளோ தூரமாக இருந்தாலும் பரவாயில்ல, அண்ணன்ட்ட வந்து மாடு எடுக்கணும்.
ஆ ஓ, அந்த மாதிரி சொன்னீங்க.
ஆமாம்,
ஆ சொல்லுண்ணா, இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க, முழுக்க முழுக்க நம்பிக்கை மட்டும் தான் காரணம்.
ஆமாங்க. அது நம்ம வண்டியில் கூட வரல, நான் பஸ் பிடிச்சே வந்திருக்காரு இங்கே.
ஓ
ஆமாங்க. சேலத்தில் இறங்கி சேலத்துலேருந்து பெங்களூர் வந்து பெங்களூர்லேருந்து சிந்தாமணி வந்திருக்காங்க.
ஓகே, பெரிய ட்ராவல்லாம் வந்திருக்காரு.
கண்டிப்பாக.
ஓகே, அந்த ட்ராவல் பண்ணி வந்து எந்த அளவுக்கு அவருக்கு?
அவங்க தென்காசி கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி பிளாக் மெஜாரிட்டியில் அதிகமாக ஹெச்எஃப்ல ஒரு 20 20 குறையில்லாமல் எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா தலைச்சன் 4 பல்லுங்க.
தலைச்சனே.
ஆமாங்க.
ஆ ஆ
இது பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்துனா 6 பல்லு. இதுவும் பைலூஸ் இருக்குது.
ஆ
இந்த ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 40 லிட்டர் குறையில்லாமல் கிடக்கணும். பிளாக் மெஜாரிட்டி அதிகம், ஒன்றும் பயப்பட தேவையில்லை அவங்க கிளைமேட்டுக்கு.
ஆ ஓகேண்ணா. ஸோ என்ன விஷயம் பிடிச்சதுண்ணா இவ்வளோ தூரம் வர்றதுக்கு?
அண்ணன் எடுத்து கொடுக்குற டைப் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுண்ணே.
ஆ
மாடு நமக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது.
ஓ
ப்ரீடாக வேணும், நல்ல ஒரு ப்ரீடாக வேணும்.
ஆ
அதனால இவ்வளோ தூரம் வந்தாலும் பிரச்சனை இல்லை, எடுத்துவோம் அப்படின்னு.
ஆ ஓகே, தனியாக வந்தீங்களாண்ணா?
ஆமாம், நானும் மாமா வந்தோம்.
சரிங்கண்ணா, ரெண்டு பேரும் வந்தீங்க.
ம்.
ஓகே, திருப்தியாக இருந்தது.
ரொம்ப திருப்தி
ஓகே, மாடு ரெண்டுக்கு தான் வந்தீங்களா அப்படின்னா?
அண்ணா. ஆமாம், இப்போதைக்கு 2 எடுத்திருக்கேன்.
ஆ வரணும்.
அடுத்தடுத்து கண்டிப்பாக வரணும். ம்.
ஓகே, ஃபார்ம் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்களா எப்படிங்க?
இல்லை, ஒரு ஃபார்ம் நான் ஒரு 4 வருஷம் ஆச்சு ஸ்டார்ட் பண்ணி.
இந்த மாடு சொல்கிறேன், இந்த மாதிரி மாடு இப்போ தான் First time.
ஆமாம் ஆமாம், இந்த மாட்டு first time.
Okay, நம்ம இடத்துக்கு எப்படி போகுதுன்னு பார்க்க போகிறீங்க.
ஆமாண்ணே
ஓகே, ஜெர்சி இருந்தாலும் இது ஃபஸ்ட் டைமு.
ஆமாண்ணே.
Okay okay.
ஸோ ஆல்ரெடி எத்தனை வருஷம், 4 வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணே.
ஸோ உங்களுக்கு வந்து மாடு பற்றின அனுபவம் இருக்கும், பராமரிப்பு எப்படின்னு தெரியும்.
ஆ ம்
ஸோ இது எப்படிலாம் மெயின்டைன் பண்ணணும்னு கேட்டுக்கிட்டீங்களா எப்படிங்க?
ஆ தெரியுண்ணா, சரிண்ணா, கண்டிப்பாக.
தெரியும், உங்களுக்கே தெரியும். ஓகே, முறையாக பண்ணிவிடுவீங்க. ஓகேண்ணா. ஸோ இந்த மாதிரி அனுபவம் உள்ள கஸ்டமர் வந்தாங்க அப்படின்னா நமக்கு ஈஸி.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க.
ஏன்னா வாங்கிட்டு போன மாடு வந்து 100% வந்து சக்ஸஸ்.
நான் மெயினாக நம்ம வந்து கிளைமேட்டை கேட்டுக்கிறோம், அவங்க மாடு வச்சிருக்காங்களான்னு கேட்டுக்கிறோம்.
ஆ ஆ
அதுக்கு தகுந்த மாதிரி தான் மாடு எடுத்து கொடுப்போம்.
ஓ
தென்காசிங்கும் போது பார்த்தீங்கன்னா வெயில் அதிகம்.
ம் ஆ
தென்காசி, திருநெல்வேலி, பாவுச்சு அந்த லைன் ஃபுல்லாமே வெயில் அதிகம் தான், வறட்சியான ஏரியா தான்.
ம்
அப்படி இருந்துமே அவங்க ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ஏற்கனவே ஃபார்ம் டைப் வச்சிருக்கனால பிளாக் மெஜாரிட்டி அதிகமாக எடுத்து கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே. திருப்தி இல்லைண்ணா?
ரொம்ப திருப்தி, 100%.
ஓகேண்ணா. ஓகே. ஆனால் அடுத்து ஒரு மாடு பார்க்குறோம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ நம்மளுடைய பழைய கஸ்டமர் தான் அவர்.
ஆமாங்க.
சொல்லுண்ணா. வணக்கம்.
சொல்லுங்கண்ணா.
வணக்கம், நான் எப்படி இருக்கீங்க?
வணக்கண்ணா.
ஓகே, லாஸ்ட் டைம் வாங்கிட்டு போன மாதிரிலாம் எப்படி இருக்கு?
நல்லா கறக்குதுண்ணா, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மாடு எடுத்துருக்கீங்க.
ஆமாண்ணா, ஒரே ஒரு மாடு தான் தேவைப்படுது, அதுக்கு தான் வந்திருக்கேன்.
சொல்லுண்ணா. ஆ சரிங்க.
topquality வாங்கி போகலான்னு.
சரி, ஒன்று வாங்கினாலும் நல்ல மாடை வாங்கிடலான்னு முடிவு பண்ணீங்க.
நல்லா மாடு.
சரிங்க, சொல்லுண்ணா.
டாப் குவாலிட்டினா ஹெவி சைஸு, இதுவும் தலைச்சந்தான்.
ஆ தலைச்சன் தான்.
4 பல்லு தலைச்சங்கடரி, நல்லா ஹெவியான சைஸ்.
ஆ
ஒரு தலைச்சன்லேயே ஒரு 25 லிட்டர் கெப்பாசிட்டியில் கேட்டிருந்தாரு.
ஓ
அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்கோம். இன்னொரு 5 to 20 நாள் ஆகும் நான் கண்டு போடுறதுக்கு.
ஓகே.
ஆமாங்க.
மாடு பார்த்தீங்கன்னா உடம்பும் இருக்குது, மடியும் செட்டு, மடி செட்டு நல்லா இருக்கு.
நல்ல வெயிட்டான மாடுங்க. ஆமாங்கண்ணா.
ஆ ஆ ஓகே, சொல்லுண்ணா.
மாடு நல்ல வெயிட்டான மாடு. மாட்டை பிடிக்கிற பாருங்க அண்ணா.
அண்ணா கேட்டு வந்து ஒரே மாடு தான்.
ஆமாங்கண்ணா.
ஆ
ஒரே மாடு தான் கேட்டு வந்தார். ஒரே மாடே 25 லிட்டர் கெப்பாசிட்டியில் கேட்டிருந்தாரு.
ஆ
அடிக்கு ஒரு காம்புண்ணா. காம்பு வரிசை பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு.
ஆ
ஃபார்ம் டைப் தான் அவங்க கொண்டு போகிறாங்க.
ஆ
எந்த அளவுக்கு மடி செட் இருக்கு பாருங்க.
மடி செட்டு.
ஆமாங்க.
ஆ மடி செட்டும் சரி, கால் ஊக்கமும் சரி.
இந்தா பாருங்க, கால் ஊக்கு மாடு அடிக்கு ஒரு கேப் பாருங்க, எந்த அளவுக்கு கேப் இருக்குன்னு.
ஆ
நம்ம எடுத்து கொடுக்குற மாடு எல்லாமே இந்த அளவுக்கு கேப் இருக்கணும்.
ஓகே, கருகாம்பில் இருக்கு.
ஆமாம், கருங்காம்பில் கேப் இருக்கும்.
ஆ ஆ
மாடு ஃபெயிலியர் ஆகாதுன்னு வச்சுக்கலாம் கறவையில்.
ஓ கறவையில்.
ஆமாங்க.
ஓகே, தலைச்சன்னு ஒன்று அடுத்த தேய்த்துக்கு வச்சுக்கலாம்.
ம் கண்டிப்பாண்ணா.
அடுத்த தேய்த்துல வந்து இன்னும் கூடவே கறக்கும்.
கண்டிப்பாக கறக்கும்.
ஓகே, அதெல்லாம் பிளான் பண்ணி தான் கஸ்டமர் வாங்கியிருக்காரு, நீங்களும் வாங்கி கொடுத்துருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா.
ஓகே, இந்த மாதிரி எப்படிங்க இருந்துச்சு?
நல்லா இருக்குதுண்ணா மாடெல்லாம்.
நல்லா இருந்துச்சு. ஸோ அவரே சொல்லிட்டாரு இந்த மாடு எடுத்துக்கங்கன்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்கள் சஜஸ்ட் பண்ணீங்களா?
நான் அண்ணன் சொல்லிட்டேங்க.
அண்ணன் சொன்னார்.
அண்ணா வேணும்னு சொல்லிட்டேன், அண்ணன் ஏற்றி கொடுத்தேன்.
ஓகே, நீங்கள் இது மாதிரி வேணும்னு சொல்லிட்டீங்க. அண்ணன் இந்த மாடு நீங்கள் சொன்ன எல்லாத்துக்கும் இது செட் ஆகும்னு சொல்லிட்டாரு.
அது செட் ஆகலாம்.
ஓகே, ஃபைனலாக ஒரு பேசி முடிச்சுட்டாரு. சரிண்ணா. ஆனால் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு மாடு பார்க்குறோம்.
ஆமாங்க.
எந்த ஊர் போகுதுண்ணா?
திருவண்ணாமலைங்க.
திருவண்ணாமலை.
ஆமாங்க.
ஆ சரிண்ணா, லாஸ்ட்டாக பார்க்கறது இதுதான், லாஸ்ட்டாக எடுத்தது இதுதான்.
ம் கண்டிப்பாக.
சொல்லுண்ணா.
ஆனால் 4 பல்லு தலைச்சங்கடைறீங்கண்ணா.
ஆ
பிளாக் மெஜாரிட்டி அதிகம், ஆல் பிளாக்ல அமைஞ்சிருக்கு.
ஆ
அவங்க ஏரியாக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்கோங்கண்ணா. ஒரு 20 லிட்டர் இல்லைங்காம கறக்கும்.
ஆ
இன்னொரு 15 நாள் டு 20 நாள் ஆகும்ண்ணா.
15 to 24.
ஆமாம், நல்ல வெயிட்டான மாடு.
மாடு இதுவும் வெயிட்டாக இருக்குது. நல்லா செம்பூத்து கலரில் எடுத்துறீங்க.
ஆமாங்கண்ணா.
கிராஸ் டைப் ஆனால் இது மிக்சிங் மாதிரி கிராஸ் மாதிரி வரும்.
செம்புத்து ஆல் பிளாக் மிக்சிங்கு கிராஸ் தான். ஆமாங்க. ஒரு 20 லிட்டர் குறையில்லாமல் கறக்கும்.
கறவையில் ஃபெயிலியர் இல்லை, கறக்கும் கறக்கும்.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
சொல்லுண்ணா.
அண்ணா 2 நாளாக கேட்டே இருந்தேன் மாடு வேணும்னா வேணும்னு சொல்லிட்டு. ஃபார்ம் டைப் ஸ்டார்ட் பண்ண போகிறதுக்காக ஒரு மாடு கேட்டிருந்தோம்.
ஆ
சரி ஒரு மாடு எடுத்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம், கிளைமேட் செட் ஆகிற மாதிரி இருக்கான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டுக்காக அண்ணன் கேட்டிருந்தேனே. அப்புறமேட்டு வந்து பார்த்ததுக்கு நல்ல மாடாக பிடிச்சி கொடுத்துட்டாப்புல.
ஆ
அதனால் கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். போய் பார்த்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் நல்லா இருந்துச்சுன்னா மறுபடியும் அடுத்த மாடு இன்னொன்று எடுப்பேண்ணே.
ஓகே. நீங்கள் என்ன வண்டியில் வந்துட்டீங்களா எப்படிங்க?
ஆ நாங்கள் வண்டியில் வந்துட்டோண்ணே.
நேராக வந்துட்டீங்க.
ஆமாண்ணே.
ஓகே
அண்ணன்கிட்ட கேட்டு ஒரு ஒரு டைமும் மாடு வருதா இல்லையா, ஈரோடா இல்லை சிந்தாமணியான்னு சொல்லி கேட்டதுக்கு சிந்தாமணி வாங்கினாங்க, அப்படியே வந்து எடுத்து கொடுத்துட்டாருண்ணே.
ஓகே. நீங்கள் கேட்ட ப்ரீடுக்கு இங்கே தான் மாடு இருக்குன்னு நீங்கள் வர சொல்லிட்டீங்க.
ஆமாங்கண்ணா. எங்கள் லோக்கலில் பக்கமாக போயிடும்.
ஆமாண்ணே.
ஒரு மாடு நல்லா வெயிட்டாக கேட்டிருந்தாங்க.
ஆ
தலைச்சன்லேயே ஒரு 20 லிட்டர் கெப்பாசிட்டியில் கேட்டிருந்தாங்க.
ஆ
அதனால சரி இங்கே பக்கமாக போச்சுன்னு இங்கே வர சொல்லி.
சரி, இங்கே வந்திருக்கான்ட்டீங்க.
ஆமாங்க.
ஏன்னா அவங்க சொன்ன செலெக்ஷனுக்கு இங்கே மாடு எடுத்துக்கலான்ட்டு. ஓகே.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா ஃபார்ம் டைப் போகிறாங்க, அதிக கறவையும் எதிர்பார்க்குறாங்க.
ஆமாங்கண்ணா. கண்டிப்பாக.
அப்போ சிந்தாமணி தான் பெஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாங்கண்ணா.
ஓகே. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெச்எப்பில் கிராஸ் டைப்பாக இன்றைக்கி எடுத்த மாடல் எடுத்திருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ அதனால் நல்லாவே இருக்கும்.
உங்கள் கிளைமேட்டுக்கு செட் ஆகிக்கணும்.
ஓகே. அதாவது கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த கலரு, மற்றபடி கறவைலாம் சேம்.
கண்டிப்பாக. கறவெல்லாம் ஒன்று தாங்கண்ணா. கலருக்காக தான்.
ஆ
கறவை எல்லா மாடும் ஹெச்எஃப் அதே கறவை கறக்கும், இது அதே கறவை கறக்கும்.
ஆ
கிளைமேட்டுக்கு அடாப்டேஷனுக்காக கொஞ்சம் பிளாக் மெஜாரிட்டியில் எடுத்துருக்கோம்.
பிளாக்ல கொஞ்சம் போயிருக்கீங்க.
ஆமாம்.
ஓகே. உங்களுக்கு திருப்தி தானேங்க?
ஆ திருப்திண்ணே, எனக்கு திருப்திண்ணே. அண்ணன் பிடிச்சி விட்டா நான் கேட்டு பார்த்தேன், நல்லா பெஸ்ட்டாக இருக்குமான்னு கேட்டேன். நல்ல குவாலிட்டிங்கன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போங்க, போய் பார்த்துட்டு நெக்ஸ்ட் டைம் வரும்போது வாங்க அப்படின்னு சொன்னார். சரி பார்த்துட்டு நெக்ஸ்ட் டைம் வருவோம், நம்ம மறுபடியும் வருவோம்.
ஓகே. மறுபடியும் வருவீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாண்ணே வந்துடுவோண்ணே.
ஏன்னா அந்தளவுக்கான மாடோட செலெக்ஷன் இருக்குது.
இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆ அண்ணன் செலக்ட் பண்ணால் எப்படி குறை என்ன சொல்ல முடியும்?
ஓகே ஓகே, நன்றிங்க. ஆனால் ஓவராலாக பார்த்தீங்கன்னா எல்லா கஸ்டமர்கிட்டையும் பேசிட்டோம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ வண்டியிலையும் பார்த்தீங்கன்னா லோட் பண்ணியாச்சு.
ஆமாங்க.
ஸோ நம்ம நேரடியாக கஸ்டமர்கிட்ட பேசுனதில் ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சது.
கண்டிப்பாக.
ஸோ எல்லாருமே திருப்தியாக வந்திருந்தாங்க.
ஆமாங்க.
ஸோ விலையாக இருக்கட்டும், கறவையாக இருக்கட்டும், ஸோ அனுசரித்து வாங்கி கொடுத்தா சொல்லியிருந்தாங்க.
ம் ம். கண்டிப்பாக.
சந்தையில் விலை முன்ன பின்ன இருந்தாலுமே உங்ககிட்ட வரும்போது பேர பேசி, ஸோ புது இடத்துல வந்து ஸ்டேட்டை விட்டு வரும்போது நல்லபடியாக வாங்கி கொடுத்தா சொல்லியிருந்தாங்க.
ஆமாங்க. ம். கண்டிப்பாக. ஆமாங்க. ஆமாங்க.
ஸோ உங்களுக்கு எப்படிண்ணா இருந்துச்சு இன்றைக்கி?
அந்த கஸ்டமர் திருப்தியாக எடுத்து கொடுத்துருக்கோண்ணா.
கஸ்டமர் திருப்திப்படுத்திட்டோம்.
ஆமாங்க.
சரிங்கண்ணா, அடுத்த வாரம் பார்க்கலாமா?
பார்க்கலாங்கண்ணா.
நன்றிண்ணா.
நன்றிங்க.